Welcome friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மொபைல் ஸ்க்ரீனை நம்ம வந்து நிறையா வழிகளில் நம்ம வந்து customize பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம மொபைல் ஸ்க்ரீனை நம்ம வந்து அந்த ஃபோர் எஜஸையும் நம்ம வந்து எப்படி ரவுண்டட் ஷேப்புக்கு நம்ம வந்து customize பண்ணலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் round screen corners ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து ஒன் எம்பி கூட கிடையாது. ஸோ ரொம்ப கம்மியான ஒரு சைஸ் தான். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எனபிள் ஆகிருக்கும். நீங்கள் ஆஃப் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். செகண்ட் ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆன் பூட்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணும்போது இந்த ஆப் அதுவாகவே ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. பாட்டமில் கார்னர் ரேடியஸ்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வேல்யூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ நமக்கு வந்து அந்த ஃபோர் எஜஸும் நமக்கு வந்து ரவுண்டட் ஷேப்புக்கு நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். நீங்கள் குறைச்சிங்கன்னா நமக்கு வந்து எஜஸும் கம்மியாகும். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து எஜஸும் நமக்கு வந்து அதிகமாகும். ஸோ எனபிள் லாக் ஸ்க்ரீன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு லாக் ஸ்க்ரீன்லேயும் இந்த ஷேப் வேணும்னா நீங்கள் அதை செக் பண்ணிட்டீங்கன்னா போதும். நமக்கு வந்து லாக் ஸ்க்ரீன்லேயும் நமக்கு வந்து இந்த எட்ஜஸ் வந்து நமக்கு வந்து ரவுண்டட் ஷேப்லேயே இருக்கும். ஸோ இதில் வந்து customize பண்ணுற ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. எனபிள் corners கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபோர் சைட்ஸில் வந்து உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ அந்த சைடு மட்டும் நம்ம வந்து ஆன் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ வேணாட்டா நீங்கள் வந்து அந்த செக் பாக்ஸை நீங்கள் வந்து அன்செக் பண்ணிட்டீங்கன்னா போதும். நெக்ஸ்ட் நம்ம வந்து கார்னரோட ஒப்பாசிட்டி நம்ம வந்து குறைச்சிக்க முடியும். ஸோ டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கோங்க. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ரவுண்டட் ஷேப்பில் தான் இருக்குது. உங்களுக்கு வேறு ஷேப்ஸ் வேணும்னா கீழே கெட் மோர்னு கொடுத்துருப்பாங்க. கெட் மோரை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து வேறு ஒரு ஆப்புக்கு லிங்க் போகும். இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். அறுபத்தி ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் நிறையா ஷேப்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பே பண்ணி இந்த ஷேப்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe.